வணக்கம். கரையான்சாவடியை சேர்ந்த இளம் பெண் தான் ஜெஸி. இவங்க ஆவடி போலீஸ் கமிஷன் அலுவலகத்துக்கு போயிட்டு ஒரு புகார் கொடுத்தாங்க. அதில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, தனியார் திருமண தகவல் மையம் மூலமாக தொடர்பு கொண்ட கோயம்புத்தூரை சேர்ந்த லெனின் மோகன் என்பவர் என்னை திருமணம் செய்து கொள்வதாக கூறி என்னோட பழகி வந்தார். அது மட்டும் இல்லை, என்னிடமிருந்து அவ்வப்போது சிறுக சிறுக பணத்தை பெற்றுக்கொண்டு தற்போது திருமணம் செய்து கொள்ளாமல் என்னை ஏமாற்றிட்டாரு அப்படின்னு சொல்லி ஒரு புகார் மனு கொடுத்திருந்தாங்க. இதன் அடிப்படையில் மோசடியில் ஈடுபட்டு தலைமறைவாக இருந்த லெனின் மோகனை போலீசார் கைது செஞ்சாங்க. அவரிடம் விசாரணை செய்யும் போது தான் மது அருந்துவதற்கும் பல்வேறு இளம் பெண்களுடன் உல்லாசமாக இருப்பதற்கும் எனக்கு எப்பெல்லாம் பணம் தேவைப்படுதோ அப்பெல்லாம் திரு திருமண தகவல் வலைத்தளத்தில் விண்ணப்பித்திருந்த பெண்களை குறிவைத்து நான் அவருடன் நெருங்கி பழகி அவர்களை திருமணம் செய்வதாக ஆசை வார்த்தை கூறி பண மோசடியில் ஈடுபட்டு வந்தது தெரிய வந்தது. இதையடுத்து லெனின் மோகனிடமிருந்து இரண்டு செல்போன்களையும் போலீசார் பறிமுதல் செய்த நிலையில் நீதிமன்றத்தில் அவரை ஆஜர்படுத்தி தற்போது சிறையிலும் அடைத்துள்ளனர். இந்த விவகாரத்தில் பாதிக்கப்பட்டவர்களிலிருந்து புகார் வந்தால் மேலும் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் போலீசார் தரப்பிலிருந்தும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.